விஜய முத trisha வீட்டிலிருந்து வெளியே வர சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தை சொல்லாமா?
சொன்னது சரிதான், தப்பெல்லாம் கிடையாது.
தப்பு, அது தப்பு இல்லைங்களா சார்? இன்னொருத்தருடைய பெட்ரூம்ல போயிட்டு எட்டி பார்க்குற உரிமை யாரும் கிடையாதுல்ல
இல்லை, அதாவது நீ தலைவனாக இருக்க வரைக்கும், அரசியல் நடிகனாக இருக்க வரைக்கும் நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார். அப்படியே உடைய அரசியலை நானுமே விமர்சனம் பண்றேன், எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
நீங்கள் சார், நீங்கள் தனி மனித
சார் எப்படி சார் சொல்லலாம் அந்த மாதிரி?
இல்லைங்க, சரிதாங்க, அவர் சொன்னது சரிதாங்க. விஜயை இதை விட என்ன கடுமையை விமர்சனம் பண்ணணும். ஏன்னா இந்த 49 பேர் மரணம் என்பது ஒரு கட்சியை ஆரம்பித்து அது நடக்க தவள ஆரம்பிக்கும் போதே இவ்வளவு மரணம் நடக்கும். கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் டான்ஸ் ஆடுறாரு, டப்பாங்குத்து ஆடுறாரு. மலேசியாவுக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனி விமானத்தில் மலேசியாவுக்கு போகிறாரு. பணம் இருக்குது, நீங்கள் போய் அங்கே டான்ஸ் பண்ணுறீங்க. த்ரிஷாவோட இல்லைங்க, அப்படியெல்லாம் பார்க்கவே முடியாது.
சார் அது ஒரு தொழில் சார், எப்படி சார்?
நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வர்றவன் முதல்ல பொது ஒழுக்கம் உள்ள வந்தால் பொது வாழ்க்கைக்கு வர இருங்க.
சரி ரைட் சார், நீங்க ஒரு நியாயப்படுத்தல, நீங்க அவர் மட்டும் தான் இல்ல சார், அவர் மட்டும் கெட்டவர்.
இல்லைங்க, இல்லை இல்லை, நியாயப்படுத்தாதீங்க. பணம் சார், பணம் இருந்தா இல்லை இல்லை இல்லை. எம்ஜிஆர் பெரிய பணக்காரன் தான்.
ஆமா,
அந்த காலத்திலேயே ஒரு படத்துக்கு 5 லட்ச ரூபா வாங்கினார்.
அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
அது 5 லட்சம்னா இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? அது 50 கோடி. அவருடைய பொது வாழ்க்கை என்பது மாசு மறுவற்ற பொது வாழ்க்கை.
ஸ்டாலின் அவர்கள் டிஃபெண்டர் கார்ல போறாரு, ஏது அவங்களுக்கு பணம்?
இல்லை, அதாவதுங்க, அதெல்லாம் தான் நம்ம
நம்ம விஜய் என்ற ஒரு நபரை மட்டும் டார்கெட் பண்றோமே.
இல்லை இல்லை, நீங்க விஜய்க்கு அதுதான், ஸ்டாலினுக்கு அதுதான்.
நீங்க விஜய் விமர்சனம் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்கேயோ இருக்கிற த்ரிஷாவையெல்லாம் நீங்க அசிங்கப்படுத்துறீங்க, அது உண்மை எப்படி சார் அது?
இல்லை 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 இல்லை, நீங்க
சார் விஜய் பண்றதுக்கு உரிமை இருக்கு சார், த்ரிஷாவை பண்றதுக்கு என்ன சார் உரிமை இருக்கு?
கோவாவில் கல்யாணம் நடக்குது. யாரு? கீர்த்தி சுரேஷ் கல்யாணம்.
ஆமா ஆமா.
அதுக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனி விமானத்தில் த்ரிஷாவோடு போகிறார். இல்லை இல்லை இல்லை, நான் அது தவறுன்னு சொல்ல வரல.
சார் போட்டோம் சார். ஆ ஆ
ஆனால் நீங்கள் அந்த பயணத்தை எங்கே போயிருக்கணும்? கரூருக்கு போயிருக்கணுமா இல்லையா?
சார் இது
இல்லை, திமுக அண்ணா திமுக ஊழல் கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறான், அதுக்கு தாங்க மாற்று ஒரு தலைவன் தேடுறான்.
ஆ ஆமா ஆமா
அதை விட நீங்கள் ரிச்சா இருந்தீங்கன்னா ரஜினி படத்துக்கு ப்ரோமோ என்ன போடுறான்? ஜெயிலரில் தமன்னா பாட்டு போடுறான், இடுப்புல ஏதாவது துணி அவுந்து விடுமான்னு அப்படியே பார்க்கலாம்.
ஆ ஆமா.
விஜய் படத்தில் ஏன் ஏதாவது ஒரு வயதான பாட்டியோட ஒரு கதை எடுக்க பார்க்க மாட்டான். த்ரிஷாவும் கீர்த்தி சுரேஷ், தமன்னா, குமன்னா, அனுஷ்கா இவர்களை வைத்து ஒரு குத்தாட்ட கவர்ச்சி நடனம். தேர்தலை பாருங்க, டம்மி பீஸா போகிறான். இந்த
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thamizha pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில நேற்று nainar nagendran ஒரு வார்த்தை ஒன்று விட்டாரு. போற போக்குல விஜய முத trisha வீட்டிலிருந்து வெளியே வர சொல்லுங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தை அது இன்னைக்கு மிகப்பெரிய பூதாகரமா இருக்கு. எனக்கே என்னன்னா விஜயோடைய அரசியலை முரண்படுங்க தப்பு கிடையாது, ஆனா ஒரு நடிகையோட ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் பேசுறது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லைங்க, இங்கே கேடுகட்ட அரசியல் எப்படின்னா சினிமாக்குள்ளே தான் இருக்குது. சினிமாவை தான் மக்கள் சொன்னது சரிதான், சரிதான், 100க்கு 100 சரிதான்.
இல்ல அவர் அப்படி சொல்லாமா? சரிதானா? ஏன் சார் அது தப்பு? அது தப்பு இல்லைங்களா சார்?
தப்பெல்லாம் கிடையாது.
இன்னொருத்தருடைய பெட்ரூம்ல போயிட்டு எட்டி பார்க்குற உரிமை யாரும் கிடையாதுல்ல
இல்லை, அதாவது நீ தலைவனாக இருக்க வரைக்கும், அரசியல் நடிகனாக இருக்க வரைக்கும் நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார். அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்த எல்லா பேருமே சொல்லாம.
ஆமாம், அதுதான் அவர் சொல்றாரு.
தமிழ்நாட்டில் அரசியல் சினிமாவாக இருக்கு, சினிமா அரசியலாக இருக்கு. அதை தான் கொளுத்தி போட்டிருக்காரு.
அவர் பேசுறது தப்பு கிடையாதா?
100% சரிதான். ஏன் மக்கள்கிட்ட போய் சேரணும்ல செய்தி.
ஏன் சார்? சார் நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, பத்திரிகையாளர், அரசு சார் உங்களுக்கு பிடிக்காது, ஓகே சார்.
இல்லை இல்லைங்க, எனக்கு சினிமாவே பிடிக்காதுங்க.
நான் என்ன சொல்றேன் சார்,
சினிமா பிடிக்காது. ஆனால் சினிமா இல்லை இல்லை விஜயும் பிடிக்கும். சினிமா பிடிக்காது, விஜயும் பிடிக்காது.
நான் அதுக்குள்ள வரல சார். விஜயுடைய அரசியலை நானுமே விமர்சனம் பண்றேன், எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
நீங்கள் சார், நீங்கள் தனி மனித
சார் எப்படி சார் சொல்லலாம் அந்த மாதிரி?
இல்லைங்க, சரிதாங்க, அவர் சொன்னது சரிதாங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும், விஜயை பொறுத்த வரைக்கும் சினிமா தான் அரசியல் நினச்சிட்டு இருக்காரு.
சார் அவர் அங்கிருந்து சார் வந்திருக்காரு. நான் விஜய்க்கு அரசியல் தெரியலன்னு சொல்லுங்க, விஜய் கூட நீங்க தற்கொலை சொல்லுங்க, எதை வேணா சொல்லிட்டு போவாங்க. ஆனா ஒரு நடிகையோட ஒப்பிட்டு பேசுறது அது எப்படி சார் நாகரிகமா இருக்கும்?
இல்லை, அதுதான் அரசியல் தமிழ்நாட்டில் ஆயிடுச்சு.
அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல வரீங்களே.
ஆமாம்,
ஆனா இதே அண்ணாமலை வந்து விஜய் பத்தி என்ன சொன்னார்னா, அவர் வந்து உதாரணத்துக்கு ஃபிளைட்ல வந்து போனாரு, யாரோ ஒருத்தர் கூட ஒரு மேரேஜுக்கு வந்து போனாரு.
திரிஷா தான் போனாரு.
அந்த போட்டோ வந்து எடுத்து போட்டது ரொம்ப தப்பு. விஜயுடைய அரசியல் நான் முரண்படுறேன், ஆனா பர்சனல் வாழ்க்கை பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொன்னவர் அண்ணாமலை. அவர் அண்ணாமலைக்கு அப்புறம் இவர் பொறுப்புகிறார், இவர் பேசுறாருன்னா அந்த தலைவருக்கான தகுதி இல்லாத ஒரு நபரா
அப்படிலாம் இல்லை இல்லை, விஜயை இதை விட என்ன கடுமையை விமர்சனம் பண்ணணும். ஏன்னா இருங்க இரு இரு இல்லை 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 அதாவது நான் இது வரைக்கும் 49 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க.
சார்? அரசியலா விமர்சனம் பண்ணுங்க. ஆமா,
இன்றைக்கி ஒரு ஆள், நேற்றோடு ஒரு ஆள் சேர்த்து.
ஓ எல்லாத்தையும் சேர்த்து சொல்றீங்க நீங்க.
ஆமாம், 49 பேர்.
அரசியல் வந்தது முதற்கொண்டு.
ஆமாம் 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 ஆமாம், 49 பேர் மரணம்.
ஆ ஆ
இந்த 49 பேர் மரணம் என்பது ஒரு கட்சி ஆரம்பித்து அது நடக்க தவள ஆரம்பிக்கும் போதே இவ்வளவு மரணம் நடந்திருக்கு.
ம் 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 ம்
இதை கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் டான்ஸ் ஆடுறாரு, டப்பாங்குத்து ஆடுறாரு. மலேசியாவுக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனி விமானத்தில் மலேசியாவுக்கு போகிறாரு.
சார் பணம் இருக்குது போறாரு, பணம் இருக்குது போறாரு.
இதெல்லாம் அப்போ பட்டியல் சாவுறானே மக்கள், சோத்துக்கெல்லாம் கிடக்கிறான், ஆஸ்பத்திரிக்கு போகிறான், படிக்க காசு இல்லை, சாராயம் குடிக்கிறான், குடல் குண்டா அப்படி போகுது.
ஆ ம்
இளம் விதவை அதிகமாக இருக்கான் தமிழ்நாட்டில். யார் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கான்.
இளம் விதவை.
அங்கே 41 பேரில் 36 பேர் தலித்.
ம் ம் ம்
குழந்தையோடு செத்து போயிட்டார், ரெண்டு குழந்தையெல்லாம் செத்து போச்சு.
ம்
அப்போது பணம் இருக்குது, நீங்கள் போய் அங்கே டான்ஸ் பண்ணுறீங்க. திரிஷாவோட இல்லைங்க, அப்படியெல்லாம் பார்க்கவே முடியாது.
சார் அது ஒரு தொழில் சார். எப்படி சார்?
நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வர்றவன் முதல்ல பொது ஒழுக்கம் உள்ளே வந்தால் பொது வாழ்க்கைக்கு வரணும்.
ம் சரி.
நீங்கள் ராத்திரி விபச்சார விடுதியில் படுத்துருந்துட்டு, சாராய கடையில் பாரில் படுத்து கிடந்துட்டு, போதை தெளிஞ்ச உடனேயும் நேரம் மேடையில் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு உட்காந்தீங்கன்னா நீங்கள் தலைவனா?
இல்லை அப்படிப்பட்டவங்க கிடையாது தான்.
இல்லை நீங்கள் அரசியல்வாதியா?
ஆனா
இல்லை, ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் நம்ம ஏன் திருப்பி திருப்பி காமராஜையும் கக்கனையும் ரெட்டமலை சீனிவாசனையும் ஜீவாவையும் ஏன் சொல்கிறோம்?
அவங்க நமக்கு ஒரு
இப்படி எங்காவது எத்தனை பக்கத்தை திருப்பி பாருங்க, இப்படி எங்காவது ஒரு அரை பக்கமாக இப்படி இருக்குமா?
இல்ல.
அவருடைய அந்த நீங்கள் இப்படி ஒரு வாழ்க்கை நீங்கள் சொல்றீங்க, பணம் இருக்கு, ஏன் காமராஜர் பணம் சம்பாதிக்க முடியாதா?
ம் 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 ம்
கக்கனால சம்பாதிச்சிருக்க முடியாதா? பெரியாரால சம்பாதிச்சிருக்க முடியாதா? நீங்கள் நான் நேரில் பார்த்த ஒருவருடைய மகன், அவர் இறந்து போயிட்டார் 75 வயசுல. அவர் எனக்கு ஒரு செய்தியை சொன்னார்.
ம்.
அவங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டு கக்கன்.
ஆ.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சித்த மருத்துவர் பாண்டிச்சேரி தர்மராஜா, அவர் இறக்கும்போது 75 வயசு.
ம்.
அவங்களுடைய அப்பா கக்கனுடைய நண்பர். அவர் சொன்னார் ஒரு செய்தியை.
ம். ம். ம்.
உள்துறை அமைச்சர்
ம். ம்.
ஐஜி அருள் வந்து ஆளுநர் மாளிகையில் பதவி ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் சல்ட் அடிக்கிறார்.
ம். ஓகே.
யாருக்கு? அமைச்சருக்கு ஐஜி.
ஓகே.
இப்படி சல்ட் அடிக்கும்போது அந்த துணி கிழிஞ்சிருந்தது.
ஆஹா. ஆ ஆ ஆ.
அவரால் வசையை வாழ தெரியாதா?
வாழ
அந்த காலத்தில் அமெரிக்கன் காலேஜில் பிஎஸ்சி சாரி பிஏ ஹானர்ஸ் ஏன் வாழ தெரியாதா?
ம். ம்.
சொல்லுங்க.
வாழ தெரியும்
அப்பா அப்பா அவன் முட்டாளா? சிதம்பரனார், செக்கெடுத்த சிதம்பரனார் எவ்வளவு பெரிய வக்கீல்.
சார்.
இருங்க இருங்க, இல்லைங்க, இல்லை இல்லை, நியாயப்படுத்தாதீங்க.
ரைட் சார். நீங்க ஒரு நியாயப்படுத்தல. நீங்க அவர் மட்டும் தான் இல்ல சார், அவர் மட்டும் கெட்டவர் அப்படின்னு சொல்றது.
பணம் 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 இருந்தா இல்லை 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 இல்லைங்க, இல்லை இல்லை. நீங்க பொது வாழ்க்கைக்கு நீங்கள் எம்ஜிஆர் பெரிய பணக்காரன் தான்.
ஆமா,
அந்த காலத்திலேயே ஒரு படத்துக்கு 5 லட்ச ரூபா வாங்கினார்.
அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
அது 5 லட்சம்னா இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? அது 50 கோடி 100 கோடி வாங்கினாலும் நீங்கள் அவருடைய பொது வாழ்க்கை என்பது நீங்கள் மாசு மறுபற்ற பொது வாழ்க்கை.
ஆ சரி. ஆ. ம். ம். ம்.
அவருடைய வாழ்க்கை காரணம் சம்பாதிச்ச காசு அத்தனையும் மக்களுக்கே கொடுப்பார்.
பொது வாழ்க்கை.
அந்த ஆடம்பரமே இருக்காது.
ஸ்டாலின் அவர்கள் டிஃபெண்டர் கார்ல போறாரு, ஏது அவங்களுக்கு பணம்?
இல்லை அதாவதுங்க அதெல்லாம் தான் நம்ம
நம்ம விஜய் என்ற ஒரு நபரை மட்டும் டார்கெட் பண்றோமே.
இல்லை இல்லை நீங்கள் விஜய்க்கு அதுதான், ஸ்டாலினுக்கு அதுதான், எடப்பாடிக்கு அதுதான், எல்லாத்துக்கும் அதுதான். ஏன்னா அந்த சினிமா கணிசடைகள் பூரா அதிகாரத்துக்கு வந்துட்டான்ல.
இப்போ அவர் nainar nagendran பேசுறாரு, வெளிப்படையா த்ரிஷான்ற பேர் சொல்றாரு. நீங்க விஜய் விமர்சனம் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்கேயோ இருக்கிற த்ரிஷாவையெல்லாம் நீங்க அசிங்கப்படுத்துறீங்க, அதுவுமே எப்படி சார் அது?
இல்லை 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 நீங்கள்
சார் விஜய் பட்டத்துக்கு உரிமை இருக்கு சார், த்ரிஷாவை பட்டத்துக்கு என்ன சார் உரிமை இருக்கு?
செத்து போயிட்டான் நசுக்கி
ஆ
இதுக்கு கூட்டத்தில் சாவு வீட்டுக்கு போய் துக்க விசாரிக்கல.
கூட்டத்துல ம் போல தப்பு, அது விமர்சனம் பண்ணுங்க.
இருங்க, எல்லாம் தப்புனா எல்லாம் தப்பு தான்.
ஆ
அப்போது கோவாவில் கல்யாணம் நடக்குது.
ம்.
யார்? கீர்த்தி சுரேஷ் கல்யாணம்.
ஆமா ஆமா.
அதுக்கு சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனி விமானத்தில் த்ரிஷாவோடு போகிறார்.
ஆ சார் போட்டோம் சார்.
இல்லை இல்லை, நான் அது தவறுன்னு சொல்ல வரல.
ஆ ஆ.
ஆனால் நீங்கள் அந்த பயணத்தை எங்கே போயிருக்கணும்? எங்கே போயிருக்கணும்? கரூருக்கு போயிருக்கணுமா இல்லையா?
சார் இது
இல்லைங்க, கரூரில் என்ன கல்லில் அடிச்சிருவானா, இல்லை ஏதாவது துப்பாக்கி உள்ள போட்டுருவானா, பீரங்கி வச்சு அடிச்சிருவானா?
இல்ல. ம்.
ஒன்றும் இருக்காது. அப்போ இருங்க, நீங்கள் ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டு விட்டீர்கள்.
காவல்துறை தான். ம்.
இதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
சொகுசான இந்த மக்கள் நீங்கள் தெருவில் படுத்து கிடக்கிறான். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் 2000 பேர் படுத்து கிடக்கிறான்.
ஆமா.
எவ்வளோ பேர்? நான் கோயம்பேடு பஸ்ஸில் பயணம் பண்ணுற ஆள்.
மெரினா பீச்லயும் அதே நிலைமை தான்.
2000 பேர், 10,000 பேர் எனக்கு தெரிஞ்சு சென்னை தலைநகரில் அவனுக்கு வீடு இல்லை, அவன் ரோட்டில் படுத்து கிடக்கிறான்.
ரோட்ல படுக்கிறாங்க. ஆமா.
அப்போ எங்கே? அப்போது இப்படியான மக்களுக்கான தலைவனி அண்ணா சொல்லுவார், நாடாளுமன்றத்தில் போய் சொன்னாராம், we are representative man of state.
ம். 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 ம்.
தெருவில் படுத்து கிடக்கிறாங்களே அவனுடைய ஆளியா நானுனாரா.
ம்.
அப்போ நீங்க 3.5 கோடி ரூபாய் காரு, 100 பேர் போற கேரவன் பாய் ஒரு ஆள் போறீங்க.
கேரவன்.
அப்போ இதெல்லாம் எளிய மக்களுக்கான தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை.
ம்.
இருங்க, திமுக அண்ணா திமுக ஊழல் பந்தா பண்றான், கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறான், அதுக்கு தாங்க மாற்று ஒரு தலைவன் தேடுறான்.
ஆ. ஆமா, ஆமா.
அதை விட நீங்க ரிச்சா இருந்தீங்கன்னா
அவர் சினிமா தானே சம்பாதிச்சார் பணத்தை.
சார், அரசியலுக்கு வந்தாலும் சினிமாவை விட அதிகமாக ஆடம்பரம். ஜெயலலிதா கதை அப்படித்தான்.
ஆ.
நாய் செத்து போச்சு, டெல்லிக்கு போயிருந்தது அந்த அம்மா, முதலமைச்சர் மாநாட்டுக்கு போயிருந்தது.
ஆ. சரி.
அந்த அம்மா அழகாக அன்பாக வளர்த்துன பொமேரியன் நாய் செத்து போச்சு. அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு சார்ட்டர் ஃப்ளைட்டு திரும்பிடுச்சு எங்கே வீட்டுக்கு.
வீட்டுக்கு. ஆஹா.
அப்போது 8 கோடி மக்களை பிரச்சனையை பேசுவதற்கு அந்த அம்மா விரும்பலை.
ஆ.
எதை எங்கே வந்துருச்சு?
நாய் செத்து போனது.
அப்போ என்ன காரணம்னா, ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை ஸ்டைல் அப்படித்தான்.
ம். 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 ம்.
எம்ஜிஆர் இறந்த பிறகு அந்த இடம் என்ன ஆகுது, கேப் ஆகுது, அதில் உட்கார வைக்கிறாங்க.
எம் ம்.
திமுக அண்ணா திமுக ஊழல் டிஃபெண்டரில் போறாரு, உதயநிதி படம் எடுக்கிறாரு, செலவு பண்றாரு, கோடிக்கணக்கா திமுக அறக்கட்டளையில் 1 லட்சம் கோடி கிடக்குது. இதெல்லாம் வேண்டாம் அடுத்த தலைவனை தேடுறோம்.
சார், உதயநிதி அவர்கள் கார் ரேஸ் விட்டதுக்கு ஒரு நடிகர் ஒப்பிட்டு பேசுனாங்க, அதுவுமே தப்பு தான்.
ஆமா ஆமா,
சீமானனுடைய பர்சனல் வாழ்க்கை பேசுறாங்க, அதுவுமே தப்பு தான். நான் என்ன சொல்றேன், பர்சனல் வாழ்க்கைய எப்படி சார் தனி சரியாகும்?
அப்படிலாம் இல்லை, சரி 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 சரி, இல்லை இல்லை, நீங்கள் அப்போ நீங்களும் சீமான் மாதிரி வேற ஏதோ தொடர்பு இருக்குன்னு எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அப்படிதான்.
ஐயோ சார், இல்ல சார்.
இல்லை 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 இல்லை, நீ நியாயப்படுத்தும் போது இல்லை அழுத்தமா சார். நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், ஒரு தனி மனித வாழ்க்கை தான் ஒரு தலைவனுக்கான தகுதி.
ஆ. ம்.
ஒரு தனி மனித வாழ்க்கை தான் ஒரு தலைவனுக்கான தகுதி.
ம். ம்.
தியாகம் பண்ணணும் சார்.
ம்.
இங்கே பொது நோக்கம், 100% பொது நோக்கம், தியாகம், வீரம், இதுதான் தமிழருடைய அரசியல்.
ம்.
இந்த மூணுமே இல்லாமல் நீங்கள் உல்லாச வாழ்க்கை, சொகுசான சூழல், இதிலிருந்து 1% கூட. இப்போ மொட்டை வெயில், 12 மணிக்கு உச்சி வெயில், அவன் என்ன சார் எப்படி செத்தான்?
ம். ம்.
உடம்புல நீர் சத்து வத்தி போய் செத்தான்.
ஆமா, ஆமா.
ஒரு 50 பேர் செத்து இருந்தா சாக மாட்டான்னு இருக்கா? கண்டிப்பாக மரணம் நடக்கக்கூடிய அது ஒரு மொட்டை காட்டில் 12 மணிக்கு எவனா பொதுக்குழு கூட்டுவானா, செயற்குழு கூட்டுவானா, மாவட்ட நிர்வாகி.
கண்டிப்பா போட மாட்டான். ம்.
அப்போ மக்களுடைய உயிரை பற்றி கவலை,
ம். இவர் வந்தாலே சாவு விழுந்ததுன்றீங்களா?
சாவு வந்து இல்லை, சாவை பற்றி அவர் கவலை இல்லைன்னு சொல்ல வர.
ஆ. ஓகே. ஆ.
அடுத்தவருடைய உயிரை பற்றி கவலை இல்லாத நபர் எப்படி 6.5 கோடி பேருக்கு தலைவனாக முடியும்னு கேட்குறேன்.
ஆ. விஜய் is unfit அப்படிங்களா பொலிட்டிக்?
ஆமாம், அன்ஃபிட்டுக்கு விட அன்ஃபிட் அன்ஃபிட் அன்ஃபிட்டு தான்.
ஆஹா.
எந்த அரசியல் அறிவும் இல்லை.
அப்ப ஏன் சார் அவருக்கு அவ்வளோ பேர் போறாங்க பாக்குறாங்க சார்?
செக்ஸு செக்ஸுங்க, வேற ஒன்றுமே இல்லை.
விஜய் சார்.
வர கவர்ச்சி சார், சதக்கவர், வேற எதுவுமே இல்லை சார். சினிமா என்பது என்ன இருக்கு?
அது ஒரு மாய உலகம், அது.
பெண்கள் மாய உலகம் அல்ல, செக்ஸ் உலகம், பாலியல் கவர்ச்சி தான், வேற அங்கே ஒன்றுமே இல்லை.
ஐயையோ. ஆஹா.
நீங்கள் ரஜினி படத்துக்கு ப்ரொமோ என்ன போடுறான்?
ஆ
ஜெயிலரில் தமன்னா பாட்டு போடுறான், இடுப்பில் ஏதாவது துணி அவுந்து விடுமான்னு அப்படியே பார்க்குறான்.
ஆ ஆமா.
அதுதானே ப்ரொமோ, வேற என்ன?
ஆ ஆ
விஜய் படத்தில் ஏன் ஏதாவது ஒரு வயதான பாட்டியோட ஒரு கதை எடுக்க பார்க்க மாட்டான்.
ஆ ஆ
திரிஷாவும் கீர்த்தி சுரேஷ், தமன்னா, குமன்னா, அனுஷ்கா இவர்களை வைத்து ஒரு குத்தாட்ட கவர்ச்சி நடனம்.
ம் ம்.
இதுதானே அரசியல், இதுதானே சினிமா, இதுதான் அரசியல், இதுதான் அரசியல்.
ஆஹா. ஆ ஆ.
அப்போ ரெண்டுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது, ரெண்டுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்குது.
ம் ம் ம்
அதைத்தான் மக்கள் தேடி. இப்போ யாரை தேடுறான்? எல்லாம் ஏமாத்துக்காரன்.
ம்.
திமுக ஏமாத்துறான், அண்ணா திமுக ஏமாத்துறான், எல்லா பேரும் ஏமாத்துறான். இவனா ஒரு நல்லவன் வாங்கய்யா, நல்லவன் எங்கேயாவது கிடைப்பானா?
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இப்போ யார் இருக்காங்க? எல்லாரையும் விமர்சனம் யார் இருக்காங்க இன்னைக்கு கரண்ட்ல?
ஆ, கோயில் பூசாரி தான் போய் பிடிக்கணும், முதலமைச்சராகணும்.
ஆஹா.
அவன் தான் பூசை பண்ணிட்டு பேசாம போறான். அப்போ ஏதாவது வந்து தள்ளிட்டு போயிடுறான், கோயிலுக்கு போய் தள்ளிட்டு போயிடுறான்.
ஆ ஆ
நீங்கள் ஒரு தலைவனுக்கான தகுதி நம்ம ஜீவாவை காமிக்கிறோம்.
ஆ. ம் ம்.
ஆ, இல்லை அது அது ஒரு ஆள் வரணும்னு தான் வருவான்.
இல்லை, இன்னைக்கு யாரை காட்டுறதுன்னு கேட்குறேன்.
அப்படி ஆள் இல்லாமலாம் போகல.
ஆ
இப்போ விஜய்க்கு இருந்த ஆதரவு அப்படியே ரிவேர்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்?
ஆஹா.
இந்த இளைஞர்கள் இந்த கூத்தெல்லாம் பார்த்துட்டு தேர்தலை பாருங்க, டம்மி பீஸாக போகிறான் இந்த
30% வாக்கு இருக்குங்க சார் விஜய்க்கு.
அது இந்த கள்ளலாற்றி வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்கிற செய்தி இப்போ அதே காலி பண்ணிட்டானுங்க. மச்சாங்காரன் காலி பண்ணிட்டான்.
ஐஜேகே
வாய்ஸ் ஆஃப் ஆஃபீஸே காலி ஆகி போச்சு சார். ஆட்டாங்காலி, படுதாங்காலி, என் சம்பளமே கொடுக்கலாம், காலி பண்ணிட்டு போயிட்டான்.
சார்லஸ்.
ஆமாம், சார்லஸில் ஆதவ அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அலுவலகம் காலி செய்யப்பட்டு விட்டது.
ம் ம்.
அப்போ இவர்கள் ஒரு கருத்தை உருவாக்குகிறார்களே தவிர உண்மை அதுவல்ல.
ஒரு 13 கூட வராதா விஜய்க்கு? 13 விழுக்காடு கூட வராதுங்களா?
அதாவது இப்போ 10% வரும் நான் கூட கணிச்சேன்.
ஆ. ஓகே.
இப்போ இளைஞர்கள் எல்லாம் விஜய் உன்னிப்பாக பார்க்குறவன் இருந்தாலும் வெளியே வர மாட்டேங்கிறான்.
ம் ம் ம்
அரசியல் தெரியல, மீடியாவை பார்க்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் பார்க்குறான் கையை வச்சு. ஏன் இருந்தாலும் மீடியாவை பார்க்க மாட்டேங்கிறான்? ஏன் செத்து வீட்டுக்கு போக மாட்டேங்கிறான்?
ம் ம்
கேரவன் வேனை விட்டு இறங்க மாட்டேங்கிறான்.
ம்
உச்சி வெயிலில் பொதுக்குழுக்கு கொண்டு மயங்கி விழுகிறான்.
ம்
அப்போ சோசிகார மந்திரவாதி பண்டாரம் பரதேசி குறித்து கொடுத்து அரசியல் பண்ணுறான். பொண்டாட்டி பிள்ளை விரட்டி விட்டான், அப்பனாத்தால் விரட்டி விட்டான், ஆளே இல்லை, என்னையா நடக்குது?
ம்
அப்போ இதில் ஒரு தலைவனுக்கான தலைவன்னா தியாகம் பண்ணணும் சார்.
ம் ம்.
தியாகம் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ தான் இவன் நமக்கான ஆளியா.
ம். ம்.
உலக நாடுகள் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் அந்த மக்களுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுதான் அரசியல். நம்ம சேகுவாரா போலவோ, ஓசிமனை போலவோ, பிடல் கேஸ்ட்ராவை போலவோ தியாகம் பண்ணலாம் சொல்ல வரல.
ஃபெடரல் காஸ்ட். ம்.
அடிப்படை திமுக அண்ணா திமுக நீங்கள் சொல்ல டிஃபெண்டர் தான் எல்லாம்.
ம். ம்.
ஆனால் அது வேண்டான்னு
இப்போ நிகழ்காலத்துல நம்ம நல்ல கண்ணு மாதிரி.
அது வேண்டான்னு விரும்புகிறவன் ஒரு நேர்மையான ஆள் வருவானான்னு பார்க்க.
ம். ம்.
அதுதான்
இப்போ நீங்க ஒரு ஆலோசனையோட சொல்லுங்க. அப்ப 26ல யாருக்கு நாங்க ஓட்டு போடுறது?
26ல் திமுக நீங்கள் ஓட்டு போடுறீங்களோ ஓட்டு போடலையோ, மக்கள் திமுக அதிருப்தியில் அதிமுக தான் ஓட்டு போடுவோம்.
ஓகே.
ஏன்னா அவனுக்கு பெரிய அரசியல்லாம் தெரியாது.
ஆ.
பாப்பான் சூரியன் அது 5 வருஷமாக அவனுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது.
ஆ.
எந்த தப்பு நடந்தாலும் சூரியன் தான், ஸ்டாலின் தான்.
ஆஹா. ஆ.
அதனால அவன் அடுத்து யாருக்கு ஓட்டு போடுவான்?
எடப்பாடி.
எடப்பாடி தான் ஓட்டு போடுவான்.
ரெட்டலைக்கு.
பிஜேபி நல்ல கட்சியா?
ஆ.
திமுக தானே சொன்னா, அதிமுக.
ஆமா.
அப்போ அதெல்லாம் கெட்ட கட்சியெல்லாம் கிடையாது, கொத்து.
இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு எதிர்ப்பு நிலை பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இவங்களே ஒழிச்சு விட்டாங்க.
ஆமா. ஆ. ஆ.
திமுக முக்கால்வாசி ஒழிச்சு பிடிச்சு.
ஆஹா.
நல்ல கட்சி. கருணாநிதி சொன்னார, RSS நல்ல இயக்கமையாது, திமுக தொண்டை பூரா அங்கே போய் சேர்த்துக்க இப்படியே சொன்னார் கருணாநிதி.
ஆ. ஆமா, ஆமா. ஆ.
முரசொலிமா 2 பேரும் மாறன் அந்த பக்கம், கருணாநிதி இந்த பக்கம், நடுவில் வாஜ்பாய்.
இப்ப இளைஞர்களுக்கு ஒரு மாற்றா வந்து நீங்க நாம் தமிழ் கட்சியோ டிவிகேவையோ நீங்க சஜஸ்ட் பண்ண வேணாம்னு நினைக்கிறீங்க. அவங்க வந்து ம்.
இல்லை இல்லை, அவங்க அதிமுகவோட மோசமாக இருக்காங்க.
ஆஹா.
திமுக வரக்கூடாதுங்கிறத இப்போ பொதுக் கொள்கை மக்களுக்கு.
ம்.
திமுக மீண்டும் வரக்கூடாது என்பதுதான் பொதுக் கொள்கை.
வரக்கூடாது. ம்.
அதில் எடப்பாடி சிஎம் ஆவார்.
26ல வாய்ப்பு அதிகன்றீங்க.
100% எடப்பாடி தான்.
ஆஹா. ஏன்னா இது முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க, விசிகா இருக்குது, தலித் ஓட்டு இருக்குது, இது நம்ம இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்கெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. எல்லா வாக்கு இருந்துமே கூட எப்படி அந்த பக்கம் போகும், எப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னு கேட்குறேன்.
அதாவது 21 தேர்தலில் அதிமுக திமுக எவ்வளோ வாக்கு வித்தியாசம்?
ம். I think 3% நினைக்கிறேன். ஆ.
இப்போ 3% அதிருப்தியால் ஈஸியாக உருவாயிட்டான்.
ம். ம். ம்.
எங்கே? திமுக.
திமுக வெறுப்பு.
அப்போது திமுகவுடைய வாக்கு வங்கியான கிறித்துவர் வாக்கு வங்கி பூரா அப்படியே விஜய் உடைச்சு எடுத்துருவார்.
ஆமா.
அப்போ அங்கே ஒரு 3.5 போச்சா?
ஆமா.
இப்போ இன்னொரு 3.5 எங்கே போகும்னா பழைய இடைவெளி வந்து அதிருப்தி ஓட்டு ஒரு 5% மாறும்.
ம்.
எங்கே போகாது?
ம். ம்.
அதிமுக போகும்.
அதிமுக.
அப்போ அதிருப்தி வாக்குகள் எப்பவுமே சூறாவளி அடிக்கும்.
ம். ம்.
அதிருப்தி வாக்குகள் நீங்கள் சர்வே எடுங்க, என்னதான் பணம் கொடுங்க, திமுக வரவே கூடாதுங்கிற மக்கள் மனநிலைக்கு வந்துட்டான்.
ம். ஓஹோ.
திமுக வரவே கூடாதுங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டான்.
ஆ. ஆ. ஆஹா.
இது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கு. நான் தெளிவாக சொல்கிறேன்.
ஆஹா. ஆ. ஆ. ஆ.
சிறுத்தையே திமுக போட மாட்டான் சார்.
திரும்பவே சொன்னாலும் ஓட்டு கிடையாது.
அந்த நிலைக்கு வந்துருச்சு.
ஓகே.
அப்போ அவன் முதல்ல அதிமுக மீது அதிமுக பிஜேபி பூதம், இந்த பூதம் முஸ்லீம் மட்டும் பார்த்துட்டு இருப்பான்.
ஆஹா.
முஸ்லீம்கள் மட்டும் பிஜேபி அவன் வாழ்நாள தினமலர் பத்திரிகை வாங்கவே மாட்டான்.
ஆ.
அது ஆர்எஸ்எஸ் பத்திரிகை முடிவு பண்ணிக்குவான்.
ஆமா. ம்.
அவ்வளோ தெளிவாக அரசியல் தெளிவாக இருக்கிற ஒரே சமூகம் முஸ்லீம் சமூகம் தான், கிறித்துவ சமூகம் தான்.
ம். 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 ம்.
கிறித்துவ சமூகம் விஜய் கண்டிப்பாக போயிடும்.
ம்.
அவர்களுக்கு ஒரு இன பாசம் இருக்குது, ஜோசப் விஜய்.
ஜோசப் விஜய். ம்.
ரெண்டாவது முஸ்லீம் வாக்கு திமுகவுக்கு இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் நடுநிலை வாக்காளர்கள், அந்த திமுகவுக்கு போட்ட நடுநிலை வாக்காளர்கள் அப்படியே எங்கே போயிடும்?
ம். அதிமுக.
அதிமுக. இதுதான் அந்த அதிமுக வெற்றி பெறுவதற்கான சூழல் அது.
Okay sir. Sir, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.